வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து மகேந்திரா டூ செவன் ஃபைவ் டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே வந்து நார் உடைக்கும் இயந்திரங்க. இது இரண்டுமே கொடுத்துறேன்னு விவசாயி விட சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra B two seven five D I tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் கலப்பையும் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஆறு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே வந்து பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரும் நம்ம நார் உடைக்கும் இயந்திரத்தையும் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra B two seven five D I Sarpanch டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு நார் உடைக்கும் இயந்திரங்க. நார் வந்து குட்டானா இருக்கிற நாரை உடைக்கிறதுக்கு இந்த இயந்திரம் பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இயந்திரம் நல்லா கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய நார் உடைக்கும் இயந்திரங்க. இந்த வண்டியும் இந்த நார் உடைக்கும் இயந்திரம் சேர்த்தி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிணத்துக்கடவு அருகே உள்ள வடசித்தூர் அப்படின்ற இடத்துல தான் ஒரு வண்டிக்காரட்ட இருக்குதுங்க. டிராக்டரும் இந்த நார் உடைக்கும் இயந்திரம் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra B two seven five D I Sarpanch கூட இந்த நார் உடைக்கும் இயந்திரத்தை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.